சொல்லப்படுது. மகாலயபட்சத்தை தொடர்ந்து வரும் அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இந்த 15 நாட்களுமே பித்ருக்களுக்கு உரிய காலம் என்பதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள் எதுவுமே வீட்டில் செய்ய மாட்டாங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வர யமதர்மன் அனுமதிப்பாராம். முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னா அது அவர்கள் பிறந்த வீடு, வளர்ந்த வீடு தானே. அதனால் தான் மகாலய பட்சமான இந்த 15 நாட்கள் நமது முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்து தங்கி இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாடுதான் பிரதான வழிபாடா இருக்கணும். எல்லா நாட்களுமே முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்யணும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தினமும் தர்ப்பணம் செய்த பிறகே வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி மற்ற பணிகளை தொடங்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நம் வீட்டிற்கு வரக்கூடிய முன்னோர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும். இந்த 15 நாட்கள் நாம் வசிக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திருப்பதோடு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து